ஈடில்லாத தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியதான் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் 2 வாரத்தை பொறுத்த வரைக்குமே துலா ராசி என்பதற்கு அற்புதமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதிர்ஷ்டகரமான வாரமாவும் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சங்கடம் எல்லாமே தீரப்போகுது. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த உபாதையும் விலக போகுது. ஆரோக்கியத்துல கூட நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். தொழில இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உறவினர் வகையில, நண்பர்கள் வகையில அளவிட முடியாத பிரச்சனை நீங்க சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். எதையுமே ஒரு தெளிவான முடிவோட நீங்க எடுத்திருக்க முடியாது. ஒரு குழப்பமான மனநிலையில இருந்திருப்பீங்க. குடும்பத்திலையும் சரி, வெளியிலையும் சரி, தீர்க்கமா முடிவெடுக்க முடியாத எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறந்து விளங்கியிருக்க முடியாது. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. காவல் தெய்வ அத்தோட அருள்ங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கிறதால நீங்க செயல்படக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பா இருக்கும். மேலுமே இந்த காலத்துல உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைச்சாலுமே ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம பார்த்துடலாம். துலா ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசி கால புருஷனோட அங்கமைப்புல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய 3வது சரராசி. இது ஒரு சுபராசியும் கூட. துலா ராசி பொறுத்த வரைக்குமே பகல்ல வலுவடைஞ்சிருக்கும். அழகு, கலை உணர்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதியா சுக்கிரன் இருக்கிறதால, உங்க ராசிக்கு அதிபதியாகவும் அவர் இருக்கிறதால மற்றவங்களை விடவும் நீங்க அழகுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. அதே மாதிரி இயற்கையான அழகு படைச்சவங்களா இருப்பீங்க. ஆடை அணிகள் அணிகிறதுல சரி, தலையை விதவிதமா அலங்காரம் செஞ்சு பார்க்கறதுல சரி, ஒரு அலாதையான பிரியம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். நீதி தேவன் சொல்லக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பீங்க. அதே மாதிரி இந்த இடத்துல சூரியன் நீச்சடைகிறதால நாட்டு நிர்வாகத்துல எவ்வளவுதான் திறமையானவங்களா நீங்க இருந்தாலுமே வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்குமே உங்க துணையிட்ட நீங்க உங்க வீட்டு பொறுப்பை ஒப்படைச்சிடுவீங்க. மனிதநேயத்தோட பழகக்கூடிய குணம் இருக்கும். சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கிட்டையும் நீங்க ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக எல்லாரையுமே உங்ககிட்ட அதாவது கவர்ந்து நீங்க மற்றவங்களை இழுத்துடுவீங்கன்னு சொல்லலாம். சின்ன வயசுல ஒரு சின்ன சின்ன கண்டங்கிறது உங்களுக்கு இல்லாம இருந்திருக்காது. இருந்தாலும் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க, மூக்கு மூலியமா அழகா இருப்பீங்கன்னு சொல்லலாம். உதடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அழகா அமைஞ்சிருக்கும். துளாராசில பிறந்தவங்க நேர்மையா இருக்கணும்னு தான் விரும்புவீங்க. அதே மாதிரி நீதி நேர்மையோட தான் மற்றவங்களும் இருப்புன்னு நினைப்பீங்க. அப்படி யாராவது இல்லைன்னா, நெருக்கமானவங்களோ உறவினர்களோ இல்லைன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஆத்திரம் வரும். தராசு எவ்வளவுதான் சின்னதாக இருந்தாலும் எப்படி துல்லியமா எடை போடுதோ அந்த மாதிரி தான் மற்றவங்கள எளிதாக எடை போட்டு வச்சிருப்பீங்க. வசீகரமான தோற்றம், உறுதியான பேச்சாற்றல், எல்லாரையும் சமமா பாவிக்கக்கூடிய குணம். இந்த குணத்தாலேயே நீங்க எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். துலா ராசிக்கு 2க்கு 7க்கு அதிபதியா செவ்வாய் வரதால மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசிடுவீங்க. பொய் சொன்னாலுமே பொருந்து சொல்ல தெரியாத ராசின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாத்த நினைக்கக்கூடிய குணம் இருக்கும். துலா ராசி அன்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரிங்கிறது வெளியில இல்லை, தொடர்ந்து உங்களுக்கு நீங்களே தான் எதிரியாக அமைஞ்சிருவீங்க. அனுபவம் இல்லாத வயசுல கூட தொழில் தொடங்கக்கூடிய தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலுமே அதை சமாளித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அதே மாதிரி யாரையுமே நம்பி இருக்கக்கூடாது, சார்ந்து இருக்கக்கூடாதுங்கிற ஒரு வைராக்கியம் கொண்டவங்க.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசியில் பிறந்தவங்க பண வரவுங்கிறது ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும். ஒரு 3 மாதம் வருமானம் நல்லா இருந்தால் இன்னொரு 3 மாதம் சுமாராக தான் இருக்கும். செலவுங்கிறது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வரவுங்கிறது வரவு இருக்கும்போது பின்னாடியே செலவு வரக்கூடிய சூழ்நிலை தான். இருந்தாலும் அது எல்லாமே சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே துளாராசி என்பவர்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுடைய திருமணத்துக்கு பின்னாடி தான் உங்கள் வாழ்வு சுபிச்சம் அடையும்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டங்கள் சந்திச்சு வளர்ந்துருக்கிறதால உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே உங்களால் சிறப்பாக கொண்டு வர முடியும். நடுத்தர வயசு வரைக்குமே நிறைய போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய திறமையால உங்க வாழ்வை சிறப்படைய முடியும்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதுலயும் இந்த புரட்டாசி மாதங்கள்ல நீங்க பெருமாள் வழிபாடு செய்யறதும் முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கனாலுமே நல்ல மாற்றம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுங்கிறது துளாராசி என்பவர்கள் நீங்க எப்போதுமே செய்கிறது சால சிறந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டிலையுமே நீங்க 2 நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தீப வழிபாடுங்கிறது ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துளாராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கும். புரட்டாசி மாத கிரகநிலையை பொறுத்த வரைக்குமே இந்த மாத தொடக்கத்துல முதல் 2 வாரம் உங்க ராசிநாதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் விரைய செலவுங்கிறது கொஞ்சம் இல்லாமல இருக்காது. வீடு மாற்றம், இடம் மாற்றம் இது எல்லாமே இருக்கும். அஷ்டமத்துல குரு இருக்கிற பொறுத்த வரைக்குமே ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொல்லை இருக்கலாம். கூடவே அலைச்சலுங்கிறது அதிகரிக்கும். எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சாதகமான பலன். இது வரைக்குமே உங்களுக்கோ உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ ஆளுக்கு ஒரு பக்கம் மருத்துவ செலவு செய்யற மாதிரி தான் இருந்திருக்கும். நீங்க சம்பாதிச்ச பணம் சேமிச்ச பணம் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில மருத்துவ செலவுக்கு செலவிட மாதிரி தான் இருந்திருக்கும். இனி அந்த நிலைமை மாறப்போகுதுன்னு சொல்லலாம். சுகத்துல ஏற்பட்டிருந்த கேடு, வைத்திய செலவுல அதிகரிச்சிருந்த சூழ்நிலை எல்லாமே மாறப்போகுது. துணிவும் தன்னம்பிக்கை மட்டும் இந்த காலத்துல குறையாம பாத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாதீங்க. கடின உழைப்புங்கிறது இயல்பாகவே நீங்க கொடுப்பீங்க. இந்த காலத்துல கொஞ்சம் கூடுதலான உழைப்பு தேவைப்படுது. இதனால நீங்க செய்யக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் சிறப்பா இருக்கும். பூர்வீக சொத்து விற்கிறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த காலத்துல ஆர்வங்கிறது அதிகமாக காட்டுவீங்க. எதையுமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சனி பகவானை தொடர்ந்து இந்த காலத்துல நீங்க வழிபாடு செய்யறதும் சனி பகவானுக்குரிய சிறப்பு தலங்களுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வரதும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். புரட்டாசி 3ஆம் தேதியிலிருந்தே துலா ராசிக்கு சுக்கிரன் வராரு. அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகவும் இருக்குது. இதனால உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உங்க ராசியிலேயே இருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு யோகம். குடும்பத்துல முன்னேற்றத்தை தன்னால ஏற்படுத்தி தருவார். குலதெய்வ பிரார்த்தனை எல்லாமே இந்த காலத்துல நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நீங்க நினைச்சதை அடைய முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி வரக்கூடிய காலத்துல ஆடை ஆபரண சேர்க்கை அற்புதமா இருக்குது. வெளிநாட்டு ஆதாயம் கிடைக்கும்.
நல்ல தகவலாக உங்களுக்கு நாளுமே கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே பெண்களால் உங்களுக்கு பெருமை சேரும். தொழிலில் ஏற்பட்டிருந்த இழப்பீடுகள் எல்லாமே இந்த காலத்தில் ஈடு செய்ய போறீங்க. புதிய வாய்ப்பு தேடி வரும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலத்தில் சாதகமாக கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். புரட்டாசி இரண்டாவது வாரத்துக்கு மேலே எல்லாமே உங்களுக்கு புத சுக்கிர யோகம் உருவாகிருக்குது. இதை பொறுத்த வரைக்குமே இது ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். இது வரைக்குமே சகோதர ரீதியாக ஒரு ஒற்றுமைங்கிறது இருந்திருக்காது. மூத்த சகோதர வகையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி சகோதர ஒற்றுமைங்கிறது சிறப்பாக இருக்கும். தன வரவு தாராளமாக இருக்கும். மனசுல நினைச்சது எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எதையும் தீர்க்கமாக யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் நிச்சயம். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணை மூலமாக வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசில் ஏற்பட்ட அந்த குழப்பம் எல்லாமே நீங்கும். தொடர்ந்து உங்களுக்கு ஒரு பணி நிரந்தரம், வேலையில் நல்ல மாற்றம் ஏற்படலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் ஒரு சின்ன சின்ன மறதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை செஞ்சுட்டு வர பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் கொஞ்சம் கூடுதலான சுமை இருந்தாலுமே அதை சமாளிச்சிடுங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியாக எந்த மாதிரியான பலனை துளாராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். துளாராசி அன்பர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மாசம் முழுவதுமே உங்களுக்கு இந்த ராசிநாதன் இப்போ ஆதாயத்தை தான் தருவார். பொருளாதார நிலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது நீங்கும். வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். பழைய கடன் எல்லாமே அடைச்சிடுவீங்க. குடும்பத்துல தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. புதிய கடன் பெறக்கூடிய வாய்ப்பை மட்டும் குறைச்சிக்க பாருங்க. சூரியன், கேது, குரு பகவானை பொறுத்த வரைக்குமே எல்லாமே உங்களுக்கு சுபமா அமையும். ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகம், பாகிஸ்தானத்துல செவ்வாய் சந்திருக்கிறதால திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். எந்த ஒண்ணுலையுமே கொஞ்சம் அவசரம் மட்டும் காட்டாதீங்க. இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையோட செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல கூட கொஞ்சம் அனுசரிப்பு தன்மைங்கிறது தேவைப்படுது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நீ நல்லபடியாக முடியும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம் எல்லாமே குறையும். சொர்ணகர்ஷ பைரவரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல தேடி வரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு நீங்க நினைச்சது கிடைக்குன்னே சொல்லலாம். புரட்டாசி மாதம் முதல் 2 வாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உடல்நிலையில சின்ன சின்ன மாற்றங்கிறது இந்த காலத்துல ஏற்படலாம். ஆரோக்கிய தொல்லை எல்லாமே சரியாகும். சுறுசுறுப்பா செயல்படணும்னு நினைப்பீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே நீங்க போகுது. மறைமுகமா தொல்லை தந்துகிட்டு இருந்த விஷயம் கூட இப்போ உங்களுக்கு சாதகமா கிடைக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை ரீதியாக இது வரைக்கும் நிறைய பாதிப்புகள், சண்டை சச்சரவுகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். இனி இணக்கமான சூழ்நிலை உண்டாக போகுது. புதிய சொத்து சேர்க்கை, பொன்பொருள் எல்லாமே அற்புதம்னு சொல்லலாம். அரசு சம்பந்தப்பட்ட விவகாரத்துல மட்டும் எச்சரிக்கையா இருங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. உங்களுடைய தொழில் வாழ்க்கையில கூடுதல் கவனத்தோட இருக்க பாருங்க. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு இடம் வாங்கக்கூடிய யோகம் இல்லாம இந்த காலத்துல சிறப்பா இருக்குது. குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்துல இருக்கிறதால செலவுகளை கூட இந்த காலத்துல சாமர்த்தியமா நீங்க சமாளிச்சிடுவீங்க. பிரத்யங்கரா தேவி நீங்க இந்த காலத்துல வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம்.
விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு செய்யற செயல நிதானம் மட்டும் உங்களுக்கு இருந்துட்டா இந்த முதல் 2 வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாரம். குரு பார்வையால் இனி உங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த விரைய செலவு எல்லாமே கட்டுப்படும்னு சொல்லலாம். நெருக்கடி எல்லாமே நீங்கும். வாழ்க்கையை பற்றின பயங்கிறது போகும். நீங்கள் செலவு செஞ்சு பணம் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆதாயமே கிடைக்க போகுது. இது வரைக்குமே நிறைய விஷயங்களை நீங்கள் முதலீடு செஞ்சிருப்பீங்க. நல்ல வருமானம் இருந்திருக்காது. கொடுத்த வாக்கை காப்பாற்றிருக்க முடியாது. இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். உடல்நிலையும் சீராகும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலைமை உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். தொட்டதெல்லாமே வெற்றி ஆகணும்னா எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாதீங்க. பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கலாம். அதே மாதிரி யாரையுமே இந்த காலத்தில் பகச்சுக்காதீங்க. நண்பராக இருந்தாலும் சரி, விரோதிகளாக இருந்தாலும் சரி, ஒரு அடி தள்ளி இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரோட பழகும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது கிடைக்குன்னு சொல்லலாம். பெருமாள் வழிபாடுங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்புகள் புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் 2 வாரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.